கோடநாடு வழக்கு குற்றம் சாட்டப்பட்ட எட்டாவது நபரான மனோஜ் சாமி ஆஜர். யார் இந்த சந்தோஷ் சாமி, ஏன் அவரிடம் விசாரணை? கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எட்டாவது நபராக குற்றம் சாட்டப்பட்ட சந்தோஷ்சாமி என்பவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. கோடநாடு வழக்கில் எட்டாவது நபராக குற்றம் சாட்டப்பட்ட சந்தோஷ்சாமி கோவை காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில், கோவை காவலர் பயிற்சி மைதானத்தில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணை விசாரணைக்கு ஆஜரானார். அவரிடம் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையிலான காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். யார் இந்த சந்தோஷ்சாமி? வழக்கிற்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? கேரளாவை சேர்ந்த சந்தோஷ் சாமியாராக இருந்தவர் இந்த வழக்கில் ஒன்பதாவது நபராக குற்றம் சாட்டப்பட்டவர். முதலில் நடந்த விசாரணையின் போது காவல்துறையால் குறிப்பிடப்பட்டு கைது செய்யப்பட்ட இடம், சம்பவம் தொடர்பாக பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறியவை பொய் என நீதிமன்றத்தில் தெரிவித்த இருவரில் ஒருவர்தான் இந்த மனோஜ் சாமி. மற்றொருவரான எட்டாவதாக குற்றம் சாட்டப்பட்ட சந்தோஷ்சாமியும் இவருக்கும் காவல்துறை கைது செய்யவில்லை எனவும், காவல்துறை அல்லாத நபர்களால் கேரளாவில் இருந்து அழைத்து காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதாக இவர்கள் கூறியதாகவும் கூறப்படுகிறது. கோவில் பூசாரியான இவர் இந்த வழக்கில் சாயான் மூலம் உள்ளே வருகிறார். கோடநாடு பங்களாவில் கொள்ளை சம்பவத்தை நடத்த ஆலோசனை பெறுவதற்கு சாயானுக்கு தெரிவித்த நபரான கோவில் பூசாரி என்ற அடிப்படையில் மனோஜ் சாமியை கனகராஜ் சயான் அணுகுகின்றனர். மனோஜ் சாமி மற்றொரு பூசாரியான சந்தோஷ் சாமியை கனகராஜ் சயானுக்கு அறிமுகப்படுத்துகிறார். கொள்ளை சம்பவத்தை எவ்வித தடையும் இல்லாமல் நடத்துவதற்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. இதுபோன்ற கனகராஜ் சயானை தவிர கொள்ளையடிக்கும் சம்பவம் தொடர்பாக அறிந்தவர்களாக இவர்கள் இருவரும் இருக்கின்றனர். மேலும் சம்பவம் நடந்த இரண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒரு நாள் முன்பு இருபத்தி இரண்டாம் தேதி மனோஜ் சாமி உள்பட இரண்டு பூசாரிகள் கனகராஜ் சயான் தங்கியிருந்த கோவைக்கு வந்து இணைந்து அடுத்த நாள் இருவருடனும் உதகைக்கு வருகின்றனர். தவிர சம்பவத்திற்கான வாகனம், ஆட்களை ஏற்பாடு செய்ததிலும் இவர்களின் பங்கு. மேலும் பங்களாவில் எட்டாவது எண் கொண்ட கதவில் நுழைந்து அங்கு காவலில் இருந்த கிருஷ்ணப்பாவை கட்டி போட்டுவிட்டு அவரை கண்காணிக்க நான்கு பேரில் இருவரும் உள்ளனர். இதுபோன்ற இந்த வழக்கில் கூட்டு சதி என்பது முக்கியமாக பார்க்கப்படும் நிலையில் கனகராஜ் சயானை தாண்டி மனோஜ் சாமி சதி குறித்து அறிந்துள்ளதை முன்பு இந்த விசாரணை நடத்திய காவல்துறையின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரித்து வரும் நிலையில் இதுவரை ஐநூறுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். ஆனால் வழக்கில் முதல் முறையாக குற்றம் சாட்டப்பட்ட கேரளாவை சேர்ந்த பத்து நபர்களிடம் தற்போதுதான் விசாரணையை துவங்கியுள்ளது. வழக்கின் முதல் நபரான சயானிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது நபராக மனோஜ் சாமியிடம் விசாரணை நடத்துகிறது. சிபிசிஐடி கடந்த காலங்களில் இந்த வழக்கில் முக்கிய நபராக கருதப்பட்டவர் என்ற அடிப்படையிலும் சிபிசிஐடியிடம் சயான் வாக்குமூலம் அடிப்படையிலும் இந்த விசாரணை நடைபெறுகிறது.